ஐயா மனநிலைங்கய்யா, வெளி உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு தொடர்பே இல்லாத மாதிரி இருக்குங்கய்யா. எது நடந்தாலும் அதை நான் சும்மா பார்க்குறேன் அந்த மாதிரி தான் இருக்குதுங்கய்யா. அது வந்து என்னை எந்த விதத்துலேயும் அது சும்மா டச் பண்ணி கூட பார்க்கறதில்ல, அந்த மாதிரி இருக்குதுங்கய்யா. ஒரு 5-6 வயசு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான, அந்த குழந்தையோட இயல்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குங்கய்யா மனநிலை. என்னவோ நடந்துட்டு இருக்குது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அமைதியும் சந்தோஷமும் இருந்துட்டே இருக்கு. அந்த குழந்தையோட விளையாட்டுத்தனமான ஒரு போக்கு கூட இருக்கிற மாதிரி இருக்குதுங்கய்யா. இந்த நாள் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இது பிடிச்சிருக்குது, பிடிக்கல, அந்த மாதிரி எதுவுமே இருக்கிறது இல்லைங்கய்யா. எந்த ஒரு ஏதாவது தோணிட்டே இருக்கும் இல்லைங்கய்யா, அது மாதிரியே இல்லை. நல்லா இருக்குது, பொதுவா நல்லாவே இருக்கு எப்பவுமே, அந்த மாதிரி இருக்குதுங்கய்யா.